என் பிள்ளை மானம் போச்சு, மரியாதை போச்சு. என் பிள்ளைய எப்படி அசிங்கப்படுத்திட்டாலே பாவி. ஊருக்குள்ள நாங்க எப்படி தலை நிமிர்ந்து வாடுறது? யாரும் எங்களை மதிப்பாங்களா? நான் என்னத்த சொல்ல? அப்பமே சொன்னேன், இந்த சிரிக்கி வேணாண்டா வேணாண்டா, நம்ம குடும்பத்துக்கு ஒத்து வர மாட்டான்னு அவங்கிட்ட படிச்சு படிச்சு சொன்னேன். கொஞ்சமாவது காது கொடுத்து கேட்டானா? தான் பிடிச்ச மயிலுக்கு மூணு கால்னு நின்னால நல்லா அனுபவிக்கட்டும். ஏம்மா ஏம்மா தங்கம் தங்கம் வாடியன் சாமி, நான் பெத்த மவராசி, வாடி வாடி வாடி. உன்னை தாண்டி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன் இந்த ஆத்தா. என் மனக்குறையெல்லாம் நான் யாருக்கிட்ட சொல்லி தீர்ப்பேன்? என் சாமி, என் வாடி, என் தங்கம், இந்த குடும்பத்துல நடக்கிறத பாத்தியா? ஐயோ இந்த கூத்த பாத்தியா? ஊராரு உறவாருக்கு தெரிஞ்சா நாங்க எப்படி உசுரோட இருப்போம்? ஏமா என்ன ஆச்சுன்னு அழாத சொல்லுமா. ஆ என்னாச்சு? ஆ மைனி எதுவோ அண்ணனை என்னென்னவோ பேசுனுச்சா? என்னதான் பிரச்சனை? அதை நான் என் வாயால எப்படி சொல்லுவேன்? அதை நான் என் வாயால எப்படி சொல்லுவேன்? நீ ஒரு ஆள்னு வாங்கிட்ட கேட்ட மாதிரி வாயால எப்படி சொல்லுவ, வயித்தால எப்படி சொல்லுவேன்னு புலம்பிக்கிட்டு நிக்கிற. என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரிஞ்சாதானே பேச முடியும். மைனியா இன்னும் வீட்டுக்கு வராம இருக்காங்க? அவங்களுக்கு என்னவா, அம்மா வீட்டுக்கு நல்லா சொகுசா போயிட்டு ஜாலியா அங்கே இருந்துடலாம்னு பாத்துட்டாங்களா? அங்கேயே இருந்துடலாம்னு பாத்துட்டாளா? தங்கம் வாயில போடு வாயில போடு. அவ அங்கேயே இருந்துடலாம்னு முடிவு பண்ணிட்டா. இனி அவ இந்த வீட்டு பக்கம் வர்றதா உத்தேசம் கிடையாதுடி. அப்படி வர்றவளா இருந்தா என் பிள்ளை இந்த பேச்சு பேச்சு அனுப்பியிருப்பாளா? நான் என்ன சொல்ல, என் குறைய போய் நான் யாருக்கிட்ட சொல்ல? ஆண்டவனுக்கு கண்ணு இருந்தா இதெல்லாம் பாக்குறதுக்கு என்னை உயிரோட விட்டு வச்சிருப்பானா? என் மவனை நான் அன்னைக்கே சொன்னேன், ஏண்டா அவ வேணாண்டான்னு. கொஞ்சமாவது கேட்டானாடி? நடந்து முடிஞ்சதை பத்தி யோசிச்சு இப்ப என்ன அடுத்து என்ன பண்ணலாம்னு பாரு. என்னதான் பிரச்சனை, என்ன ஆச்சு, எதுவும் சொன்னாதான் நான் போய் கேட்க முடியும். வீட்டுல சண்டை நடக்குதுன்னு தெரிஞ்சுதான் எனக்கு அங்க நிம்மதியா உட்காரவே முடியல தெரியுமா? ஆ என் புருஷனுக்கு சோறு கூட போட்டு வைக்காம ஓடி வந்திருக்கேன் இங்க. என் மாமியை கேள்விக்கு தெரிஞ்சா கத்து கத்துன்னு கத்தும். இந்த சிரிக்கிய கூப்பிட நான் தான் உன் அண்ணனை அனுப்பி வச்சேன். எல்லாம் என்னத்தையும் சொல்லணும். கொழுப்படுத்து நான் இவனை அனுப்பி வச்சேன் பாரு, அதுக்கு நல்லா என் பிள்ளைய அசிங்கப்படுத்தி அனுப்பியிருக்கா. உன் மேல என்ன தப்பு? ஆ நீ அனுப்பி வச்சதுல என்ன தப்புங்கிற? என்ன தப்பா? என்னென்ன வார்த்தை சொல்லி அவ பேசிருக்கா தெரியுமா? அவ ஒரு ஆளு சொல்லியிருந்தா கூட என் மனம் பொறுத்திருக்குண்டி. ஆனா அவ அந்த சொர்ண சிரிக்கி இருக்கா, அவரு அந்த சீரகட்டை சிரிக்க விட்டு பேச வச்சிருக்கா. என்னது சொர்ண பேசினாளா? என்னம்மா உண்மையாவா? அவ எதுக்கு அண்ணனை பேசணும்? அவளுக்கு என்ன உரிமை இருக்கு அண்ணனை பேசுறதுக்கு? மைனி அதெல்லாம் பாத்துக்கிட்டு சும்மாவா நின்னாங்க? அங்கா அவளை மைனின்னு சொல்றத இதோட கடைசியா வச்சுக்க. உன் அண்ணங்கார போய் வாடி வீட்டுக்கு, என் அம்மாவுக்கு நெஞ்சு வலியா இருக்கு, முடியல ரொம்ப, நீ வந்து எத்தனை நாள் ஆகுது, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கன்னு தான் கேட்டானா. ஒரே புடியா புடிச்சுக்கிட்டானா. ஒரு வாரமா என் அண்ணன் கிடக்குறாரு, என் அண்ணனை பார்க்க நீ வந்தியா, உன் ஆத்தா வந்தாளா, யார் வந்தீங்க, எங்களை என்ன நினைச்சுக்கிட்டீங்க, நாங்க என்ன அம்பிட்டு கேடு கட்டா கிடக்குறோம், நாங்க என்ன உங்ககிட்ட காசு பணமா கேட்டோம்னு உழுக்க உழுக்க உழுக்குன்னு உன் அண்ணனை பிடிச்சு ஆட்டி விட்டாளாம் அவன். அம்மா அவங்க அண்ணனுக்கு முடியலன்னு தெரிஞ்சுதானே நம்ம அவங்கள அனுப்பி வச்சோம், அப்புறம் என்னத்துக்கு கேக்குறாங்க? இந்த வீட்டுக்கு போவ அண்ணனுக்கு பிடிக்காதுன்னு மைனிக்கு நல்லா தெரியும், தெரிஞ்சிருந்தா ஏமா கேக்குறாங்க? அது என்னவோ தெரியலையே, யாரு சொல்லி கொடுத்தாலும் அங்க போனதும் நல்லா ஏத்தி விட்டுருப்பாளுவ. அது மட்டுமா பேசுனா, இன்னும் ஏதாவது பேசிருக்கா. அதெல்லாம் கேட்டா நீ ஏன் பொறுக்க மாட்ட? என்னன்னு சொன்னாதானே தெரியும், சொல்லு. வேணா வேணா, அப்புறம் நான் சொல்லி நீ அவளை விளக்கு மாத்த கொண்டு அடிக்க போனா அது நம்ம குடும்பத்துக்கு தான் அசிங்கம். ஏற்கனவே அந்த சிரிக்கி நம்மள அசிங்கப்படுத்தினது போதாத.
சும்மா சொல்லு, அதுக்கு பிறகு நடக்கிறத அப்புறம் பேசிக்கலாம். அந்த சொர்ண இருக்காளே சீமாட்டு சிலுக்கு, அவ பேசுறானா, மா பேச்சி, இத்தனை வருஷமா உன் மாமியாலும் உன் புருஷனும் உன்னைய வீட்டை விட்டு வெளியே அனுப்பாம ஏன் வச்சிருந்தாங்கன்னு தெரியுமா? எங்க நீ வெளியே வந்துட்டா நம்ம குடும்பத்து கூட சேர்ந்துருவியோ, இந்தா அவங்களுக்கு எதுவும் வேலை விட்டு செய்யாம அவங்கள அவங்க வேலையை செய்ய வச்சிருவியான்னு பயந்தான் அந்த வீட்டுல உன்னைய ஒரு வேலைக்காரி மாதிரி நடத்துறதுக்காக தான் நல்லவங்க மாதிரி அவங்கள நடிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காளாம். அப்படி சொன்னவள என்னடி பண்ணலாம், என்ன பண்ணலாம்? எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு கொடுவா கட்டையை எடுத்துட்டு போய் அவளை வெட்டலாம்னு தோணுது. என் பிள்ளை ஆடா இப்ப நட்டாத்துல நிக்கிறா. நானும் என் பிள்ளைய விட்டுட்டு போயிட்டா அவனுக்கு ஒரு நாதி இல்லாத போயிடும். என் பிள்ளைக்காக மட்டும்தான் நான் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு இருக்கேன். எங்களுக்காக யார் இருக்கா? எங்களுக்குன்னு என்ன சொந்தம் இருக்கா? அந்த ஊர்ல பந்தம் இருக்கா? அங்காளி இருக்காங்களா? பங்காளி இருக்காங்களா? எங்களை யாரு வேணா என்ன வேணா பேசலாம். பெத்த மவளை ஊருக்குள்ளேயே கட்டி கொடுத்து என்ன புண்ணியம்? எங்களுக்குன்னு பேச யாரும் இல்லையே. சரிம்மா சரிம்மா சரிம்மா, நான் கேக்குறேம்மா. அழாத நிப்பாட்டு, அழுவுறத நிப்பாட்டு. நான் இருக்கல்ல, நீ கவலைப்படாத. நான் எங்க போயிட்டேன்? இப்பவே போய் மைனியை கேட்டு என்ன ஏதுன்னு பேசி தீக்கலாம் வாமா. அவங்க மனசுல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க எனக்கு ஒண்ணும் புரியல. நாம என்ன அவங்கள இத்தனை வருஷமா இந்த வீட்டுல வேலைக்காரங்க மாதிரியா வச்சிருந்தோம்? ஏமா ஒரு பெரிய இடத்து பிள்ளைன்னு சொல்லி நீ அண்ணனும் அவங்கள எம்பிட்டு தாங்கு தாங்குன்னு தாங்குறிய. நாலு நாள் அவங்க ஆத்தா வீட்டுக்கு போனதும் என்ன ஒரு கொழுப்படுத்தி அவங்க இருக்காங்க பத்தியா? இதுக்குதான் சொன்னது, மைனியா அவங்க வீட்டுக்கு கூட சேர்க்கவே விடாத, அவங்க வீட்டுக்கு அனுப்பாதன்னு. நீ தான் போகட்டும் வரட்டும்னு சொன்ன. பேச்ச யார் தான் இந்த வீட்டுல கேக்குறீங்க? யாருதான் கேட்க மாட்டேறீங்க?
ஆ?
உன் அண்ணன் வந்துட்டான் பாரு, உன் அண்ணன் வந்துட்டான் பாரு. என்ன என்ன இதெல்லாம் என்ன நடக்குது இந்த வீட்டுல? நான் ஒருத்தன் இருக்கேன், அதெல்லாம் மறந்துட்டீங்களா? இல்ல நான் செத்துட்டேன்னு நினைச்சிட்டீங்களா? என்கிட்ட ஒரு வார்த்தை நீ சொல்லியிருந்தா இந்த பிரச்சனைய எப்படி தூரம் வளர விட்டு போன நானு நான் பூச்சா அடிச்சுக்கிட்டேனே. மைனி அந்த வீட்டுக்கு அனுப்பாத, அப்படி அனுப்புறதா இருந்தா கூட நீயும் போன்னு உன்கிட்ட நான் தலை மூச்சா அடிச்சுக்கிட்டேனே. கேட்டியா? இல்ல கேட்டியா நீ? என் பேச்ச யார் கேக்குறா? கட்டிக்கிட்டு போனதோடதான் இந்த வீட்டுக்கு எனக்கு ஒட்டும் இல்ல உறவு இல்லைன்னு வெட்டி விட்டுட்டீங்க. அப்புறம் நான் பேசுறதெல்லாம் எடுபடுமா? இதுல மைனி வேற. உனக்கு என்ன தெரியும் தங்கம்? உன் குடும்பத்து வேலையை மட்டும் பாரு, என் குடும்பத்துல நீ எதையும் தலையிடாத தலையிடாதுன்னு என்னைய தள்ளி வச்சு தள்ளி வச்சியே இம்புட்டு தூரம் என் ஆத்தாலையும் என் அண்ணனையும் அசிங்கப்படுத்தி இருக்கு. அப்பமே நான் சொன்னனே, கேட்டியலா கேட்டியலா கேட்டியலா? இப்ப என் அண்ணன் தலை குனிஞ்சு நிக்கிறத பாத்தியலா பாத்தியலா பாத்தியலா?
ஏமா அவகிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டியா?
என்கிட்ட சொன்னதுல இப்ப என்ன தப்பு? அப்ப இந்த குடும்பத்துல நடக்கிறதுல எதையும் நான் தலையிடக்கூடாதுன்னு நீயும் சொல்றியோ? பத்தியமா பத்தியமா அண்ணன் பேசுறது பத்துக்க. அண்ணனே சொல்லிடுச்சு எனக்கு இந்த குடும்பத்துக்கும் உறவு இல்லைன்னு. இனி உங்க குடும்பத்து விஷயத்துல நான் எதுக்கு தலையிட போறேன்? என் அண்ணனை நாலு பேர் இப்படி பேசுறாங்கன்னு தெரிஞ்சு நான் எம்பிட்டு ஆதங்கப்பட்டு ஓடி வந்தேன். ஆனா பாத்துக்க, என் அண்ணனுக்கு என் மேல உள்ள அக்கறையை பாத்துக்கமா. என்னைக்கா இருந்தாலும் தாலி கட்டி போயிட்டா வீட்டுக்கோட பொம்பளை பிள்ளை அடுத்த குடும்பத்துக்காரிதே, என்ன பண்றது? என்ன மன்னிச்சிருனே, மன்னிச்சிரு. ஆத்தா பாவம் கஷ்டப்படுதுன்னு ஒரு வாரமா ஒரு வாரமா என் புருஷன் கண்ணை மறைச்சி காதை மறைச்சி அங்க இருக்கிறதுல ஆக்கி இறக்கி கொண்டு வந்து இங்க நான் உங்களுக்கு போட்டேன். அதுக்கு எனக்கு நல்ல மறுவாதி கிடைச்சிருக்குப்பா, நல்ல மறுவாதி. இது போதும் எனக்கு, இது போதும். நான் செத்துட்டா எனக்கு கோடி கூட போட வேணானா, இது போதும். அடி மாதிரி குழந்தை, உனக்கு ஒரு கும்பிடு, உன் பிள்ளைக்கு ஒரு கும்பிடு. இனி உன் குடும்பத்துல நடக்கிறதுக்கு என்னைய தலையிடவே வேண்டாம். கூட பிறந்த பொறப்பே எப்பவும் சொல்லுவிய, என்னைக்கா இருந்தாலும் என் தங்கச்சி தான் எனக்கு சம்மந்தி, என் தங்கச்சி தான் எனக்கு சம்மந்தின்னு. சாமி, உன் வீட்டு சங்காத்தமே எனக்கு வேணாம். அண்ணன் ஏன் பேசுறாரு எதுக்கு பேசுறாருன்னு எனக்கு தெரியாதா என்ன? நம்ம பொண்டாட்டி தான் போய் நம்ம மாமியார் குடும்பத்து கூட சேர்ந்துக்கிட்டாலே இனி இந்த ஊருக்குள்ள நம்ம தட்டிக்க ஆள் இருக்க, இனி நமக்கு தங்கச்சி உறவு எதுக்கு தம்பி உறவு எதுக்குன்னு எல்லாத்தையும் அத்தை விட்டு தான் என் அண்ணன் பேசுறாரு. உங்க பொண்டாட்டி உங்களை பேசுறாங்க, அதை கேட்க நான் யாரு, என்ன உரிமை எனக்கு இருக்கு? நான் கிளம்புறேன் சாமி. என் அத்தா முந்தா நேத்து குழம்பு கொடுத்தனா குண்டா, அது இங்க கிடக்கு, அதை எடுத்துக்கிட்டு நான் கிளம்புறேன். அப்புறம் ஒண்ணு நல்லா கேட்டுக்க, உன் வீட்டு பொருள் எதுவும் என் வீட்டுல இருந்தா என் மாமியா கிட்ட என் மாமியா கிட்ட கொடுத்து அனுப்புறேன், வாங்கிக்கோங்க. அத்தாடி அத்தாடி அத்தாடி, என்னடி நடக்குது இந்த உலகத்துல? கூட பிறந்தவளுக்கு தெரிய பத்தியா? ஏண்டா ஏண்டா நீ என்னடா நடிச்சுக்கிட்டு இருக்க? சொல்லுடா, என்ன நடிச்சுக்கிட்டு இருக்க? அண்ணன் குடும்பத்துக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சு என் பிள்ளை ஓடி வந்திருக்கா, அவளை அசிங்கப்படுத்தி அனுப்புற, உனக்கு நல்லா இருக்காடா இதெல்லாம்? பிள்ளைய விட வேற யார் இருக்கா உரிமையோட வந்து என்னாச்சு ஏதாச்சுன்னு கேக்குறதுக்கு? சொல்லுடா.
ஏம்மா நீ ஒரு ஆளு, என்னம்மா இப்ப அவ பேசினவ பேசினதோட இருந்தா போகுது. அப்புறம் திரும்ப தங்கத்துக்கிட்ட நான் சொல்லி இவ போய் அங்க சண்டைய போட்டு அப்புறம் இவ புருஷனுக்கும் இவளுக்கும் சண்டை வந்து எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை? வாயை மூடிக்கிட்டு இருந்தா எல்லாம் தானா முடியும்.
உன் பொண்டாட்டி பேசிக்கிட்டே இருப்பா, நாங்க பாத்துக்கிட்டு சும்மா இருக்கணுமா?
பேசிக்கிட்டே அவங்க அம்மா வீட்டுல இருந்தா போற, இங்க வந்தா நம்ம கேட்கலாம்.
அம்மாடி தங்க தங்க
பேச்சி எல்லாம் ஒன்னாலடி. நான் என்ன சொல்றது உன்ன, நீ ஏன் மாமான்னு என்னைய தேடி வந்தாலும் இனிமே உன்னைய ஏத்துக்கிறதாவே இல்லடி. சொர்ணம், உன் மனசுல நீ என்ன நினைச்சுக்கிட்டு இப்படி எல்லாம் திட்டம் போட்டுக்கிட்டு அலையிற? மச்சான் தங்கச்சிய கூப்பிட வந்தார்னா தங்கச்சிய கையோட நீ அனுப்பி வைக்க வேண்டியதானே? அவிய ரெண்டு பேருக்குள்ள சண்டையை மூட்டி விட்டு நல்ல குடும்பத்துல கொண்டாடலாம்னு பாக்குறியா?
ஏங்க, என்ன நீங்க இன்னும் தப்பாவே நினைச்சுக்கிட்டு இருக்கீங்கல்ல? நான் எதுக்குங்க அப்படி செய்ய போறேன்? அதனால எனக்கு என்ன லாபம்? இங்க பாருங்க, நீங்க இப்படி பேசுறதுலாம் எனக்கு கொஞ்சம் கூட நியாயமா படல. உங்க கண்ணு முன்னாடியே தானே உங்க தங்கச்சி கிட்ட சொன்னேன், நீ கிளம்பு வீட்டுக்கு கிளம்புன்னு எத்தனை முறை சொல்லியிருப்பேன். இந்த பக்கத்துல தான் இருக்கு, கொஞ்சம் தின தினமாவது வீட்டுக்கு போய் பாத்துருவான்னு சொன்னனா இல்லையா? ஆனா உங்க தங்கச்சி ஏன் நம்ம வீட்லயே இருக்கான்னு எனக்கு என்னங்க தெரியும்? அது மட்டும் இல்லாம இத்தனை வருஷம் வராதவ இப்ப வந்து ஸ்ட்ராங்கா இங்கேயே உட்காந்துருக்கா. நான் என்னன்னு நினைக்கிறது? ஒருவேளை உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு சரி இதை விட்டா நமக்கு வேற வாய்ப்பு கிடைக்காது, இப்பவே போய் நம்ம வாங்குறதெல்லாம் வாங்கிக்கலாம்னு நினைச்சிட்டு வந்தாலும் என்னவோ.
சொர்ணம், யார பார்த்து என்ன பேசுற?
அது என் தங்கச்சி.
உங்க தங்கச்சி எதுக்கும் ஆசைப்பட மாட்டா, அது ஊர் உலகத்துக்கே தெரியும். உங்க தங்கச்சி விட்ட ஆளுக இத்தனை வருஷமா நம்ம வீட்டு பக்கம் எட்டி கூட பார்க்க விடாதவங்க இப்ப போய் அங்க ஒட்டி உறவாடுன்னு அனுப்பியிருக்காங்கன்னா விவரம் இல்லாமல அனுப்புவாங்க. ஊருகட்ட மனுஷா, கூறுகட்ட மனுஷா, கொஞ்சமாவது நான் சொல்ற பேச்சே இப்ப காலமான காலத்துலயாவது கேளுயா.
எனக்கு நீ சொல்றதெல்லாம் எதுவுமே புரியல. நான் என்ன பண்றது இப்ப?
எதுவும் புரியாது. தயவு செஞ்சு நான் செய்யறத மட்டும் எதுவும் வேணான்னு சொல்லாத, வாயை மூடிக்கிட்டு இருந்தா போதும். ஐயா, நான் எம்புட்டு அசிங்கப்பட்டேன் தெரியுமா? தெரியுமா உனக்கு? என் வீட்டு படியேறி என்னைய அவமானப்படுத்திட்டு ஏன் நாத்தனார அரைஞ்சிடு வண்டின்னு சொல்லி கையை ஓங்கினாரு. அப்படியே விட்டவங்கள சும்மா விட மாட்டேன்.
என்ன பண்ண போற?
இவரு நம்ம வீட்ல இருந்து இன்னும் எதுவும் செய்யலன்னு தான் அவர் இப்படி வந்து நம்ம வீட்டு வாசல்ல நின்னு கத்திக்கிட்டு போயிருக்காரு. இது யாருக்கு அசிங்கம், எவருக்கு அசிங்கம்? நம்ம குடும்பத்துக்கு தானே அசிங்கம். நம்ம கிட்ட இல்லாத காசு பணமா? இன்னைக்கு நினைச்சாலும் உன் தங்கச்சிய நம்ம கோபுரத்துல வச்சு அழகு பார்க்க முடியும். உன் தங்கச்சி கல்யாணத்துல இருந்து உன் தங்கச்சி மாமியா கருமாதி வரைக்கும் என்னென்ன செய்யணுமோ எல்லாத்துக்கும் சேர்த்து இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள எவ்வளவு பணமோ அவ்வளத்தையும் கொண்டு போய் அவங்க வீட்டுல கொடுத்துடலாம்.
இதெல்லாம் முறையா? கொடுத்தா வாங்கிப்பாங்களா?
முறையா இருக்கு, முறையா இல்ல. பணத்துக்கு ஆசை இல்லைன்னா எதுக்கு பொண்டாட்டி அடிக்க வரணும்? இதுவும் வேணுங்கிறதால தானே நம்ம வீட்டுக்கு வந்து வேண்டாம் வெறுப்பா பேசிட்டு போறாங்க. நம்ம மக்கள் வேணும்னு சொன்னா உங்களை வந்து பாத்துருக்க மாட்டாங்களா? ஏன் கேள்வி ஒண்ணுதான். இம்புட்டு நாளா முடியாம கிடக்கல, அந்த வீட்ல இருந்து ஒரு நாய் நரி வந்து உன்னைய பாத்துச்சா? உன் தங்கச்சி ஏதோ ஊருக்காக வந்தாலோ வரவுக்காக வந்தாலோ தெரியல, ஒரு வாரமா வந்து தங்கியிருக்கா. அது பொறுக்கலன்னு அவ மாமியா நெஞ்சு வலிக்குது அங்க வலிக்குதுன்னு ஊரை கூட்டி ஒப்பாரி வச்சுக்கிட்டு கிடக்கு. நாலு பேர் இதெல்லாம் வந்து என்கிட்ட சொல்லையில நாண்டுகிட்டு விட்டத்துல தூக்குப்பட்டு தொங்கலாம் போலதான் இருக்கு. அதெல்லாம் வாங்கிட்டு சொன்னா நீ என்ன காது கொடுத்தா கேட்க போற? நான் என்னவோ ஆகாதவ மாதிரியும் இல்லாத பொல்லாத சொல்ல மாதிரியும் என் மேலதான் நீ பழிய வைப்ப.
சொர்ணம், புரியுது புரியுது. வெளியில நடக்கிறதெல்லாம் உனக்கு தான் தெரியும். உள்ள படுத்த படுக்கையா கிடக்குறேன், நான் என்னத்தை கண்டேன்? சரி சொர்ணம், நீ சொல்ற மாதிரியே நான் செய்யறேன். எது செஞ்சாலும் அது எனக்கு சந்தோஷம்தான். என் தங்கச்சி பேச்சு நிம்மதியா இருக்கணும்.
சரியா சரி, நீ சொல்லிட்டல, நாளைக்கே உன் தங்கச்சிய அவ மாமியா வீட்டுக்கு ராணி மாதிரி அனுப்பி வைக்கிறேன். ம் ஆ சாப்பிட்ட சாப்பிட்டேன், இந்த மரத்தடியில் உட்காந்துருக்கேன்.
ஆ இங்க பாரு, நீ பண்ணதுல ஒரு தப்பும் கிடையாது. உள்ளூருக்குள்ளே இருக்க, நாலு பேர் வந்து பார்க்கலன்னா கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? புருஷன் பொண்டாட்டி சண்டையெல்லாம் ரெண்டு நாள் தான் ஏக்கா, சும்மா ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காத.
ஆ ம் பேச்சியக்காவுக்கும் அவைய வீட்டுக்காருக்கும் சண்டை. என்ன சண்டையா? உன்கிட்ட சொல்லியே ஆகணுமா? பாருல இருக்கிற உனக்கு எதுக்கு அந்த செய்தியெல்லாம்?
ஏய் ஏய் போன நிப்பாட்டுடி. ஏண்டி பாவம் மூஞ்சி செத்து போய் அந்த அக்கா வந்து உட்காந்து கிடக்கு. இந்த நேரத்துல உன் புருஷன்கிட்ட பேசியே ஆகணுமா?
ஆமா ஆமா, அவதான் அவதான், நானா வரல, இந்த பேச்சியக்கா வந்தது தான் வந்தேன். அவ கூட சேரக்கூடாதுன்னு தான் சொன்னேன். சரி சரி, நான் அப்புறம் பேசுற. செல்லுல சார்ஜ் இல்ல, டவர் கிடைக்கல.
நான் என்ன வேணும்னே அந்த ஆள்கிட்ட போனை போட்டு இருபத்தி நாலு மணி நேரமா காதுல வச்சுக்கிட்டு கிடக்கேன். அந்த ஆளா போன் பண்ணி போன் பண்ணி சாவடிக்கிறான். அதுக்கு நான் என்ன பண்றது?
பாவண்டி அக்கா, அது பாருடி, ஏதாவது ஒரு முடிவு சொல்லு.
முடிவுலாம் ஒண்ணுமே கிடையாது. ஏக்கா, இனியே நீ உன் அண்ணன் வீட்டுல இருக்காத, நேரா எழுந்து உன் வீட்டுக்கு போ. பண்றது ரொம்ப ஓவர் தான். உன் அண்ணனை பார்க்க போயிட்டு வரேன்னு சொன்னேன், அனுப்பி வச்சாங்கல்ல, ரெண்டு நாள்ல திரும்பி வந்திருக்கணுமா இல்லையா? அங்கேயே டேரா போட்டா இந்த கேள்வி பாவம் எம்பிட்டு வேலையை தனியா கடந்து செய்யும். அவ்வளவுக்கும் உன் நாத்தனாரி வர இருக்கிற எல்லாத்தையும் வாரி எடுத்துக்கிட்டு போயிட்டா. நீ எதையுமே கவலைப்படாம அங்க உட்கார்ந்திருந்தா அதான் அந்த கிழவி இனிமே இவன் வரமாட்டா போல இருக்குன்னு நெஞ்சு வலி நாடகம் போட்டுடுச்சு.
இவ கிடக்குற வீணா போனவ, அவ அப்படிதான் பேசுவா. நீ பண்ணதுல ஒரு தப்புமே இல்ல. நான் சொல்றதை கேளு, நீ அங்கேயே இரு. உன் புருஷன் உன்னைய அடிக்க வந்தாருன்னு சொல்றல்ல, அவரா வந்து கூப்பிடுற வரைக்கும் வராத. உன் மாமியாவுக்கு என்ன நல்லா குத்துக்கல்லு மாதிரி தானே இருக்கு, வேலை வித்து செய்ய என்ன வலிக்குதான்? நல்லா உட்காந்து லாத்துக்கிட்டு சாப்பிட்டு போலாம்னு பாக்குதா? ஒரு வாரம் சோறாக்கி தின்னதுக்கு அதுக்கு அப்படியே நெஞ்சொலி வந்துருச்சா? இப்ப என்ன நெஞ்சொலி வந்து பட்டுன்னு பரலோகமா போயிடுச்சு. நல்லா தானே கிடக்கு கிழவி.
அடியே அடியே, நீ வரையாண்டி எரியிற கொள்ளில என்ன அள்ளி ஊத்துற? கோ இருக்கிறத வழக்க பார்க்காத, நான் அப்படிதான் சொல்லுவேன். ஆம்பளையால பொண்டாட்டி ஒரு நாலு நாள் இல்லைன்னா போதும், அப்புறம் ஆத்தா பக்கம் சாஞ்சிக்கிட்டு சுத்தமா நம்ம வாடையே இல்லாத அவங்க பாட்டுக்கு அவங்க ஜோலியை பார்த்துக்கிட்டு திரிவாங்க. நமக்கு வேணும்னா நம்ம தான் இழுத்து பிடிக்கணும், புரியுதா? வசந்தி, நான் சொல்றத ஒரு வார்த்தை கேளு. ஆ, ஊருக்குள்ளேயே இருக்கும். இந்த ஊர்லயே பொண்ணு எடுத்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். உன் மச்சாங்காரன் ஒத்த ஆளு முடியாம கிடக்குறான். நீ வந்து ஒரு எட்டு பார்த்தா என்ன குறைஞ்சிருவ? இல்ல தெரியாம கேட்கறேன், உன் கௌரவம் அப்படி என்ன குறைஞ்சிரும்? என்னை இழுத்துட்டு போய் கல்யாணம் பண்ணிய என் வீட்டாளுக என்ன உன்னைய கட்டி வச்சு அடிச்சு போட்டாங்க? அப்படி என்ன உனக்கும் உன் ஆத்தாளுக்கும் ஊர் உலகத்துல இல்லாத குடும்ப கௌரவம் கெட்டு போச்சு? என் நாத்தனா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் சொல்லி சொல்லி காட்டையில எனக்கு எப்படி நாக்க புடுங்கிக்கிட்டு சாவலாம் போல இருக்குடியே. அந்த மனுஷன் அன்னைக்கு என்னைய கூப்பிட வரையில கூட நேரா வாச வழியா வரல, பின்பக்கமா தோட்டத்து வேலை செஞ்ச ஆளு தானே என் வீட்டுல, அதனால பின்பக்கமா தான் வருவாரு அவரு.
பாரு, நீ ஏன் அவர் மட்டை தட்டி பேசாத சொல்லிவிட்ட? தோட்டத்து வழியா வராரு, அந்த வழியா வராதுன்ட்டு. அவருக்கு பிடிக்கலன்னா அவரை போகல, அதை நீ புரிஞ்சுக்க மாட்டியா? இத்தனை வருஷம் அப்ப என்னதான் குடும்பம் நடத்தின? ஏன் நீ பிடிவாதமா இரு, அவரு அவர் பிடிவாதமா இருக்கட்டும், என்ன பண்றீங்களா பண்ணுங்க. ஆனா உன் மாமியா இடையில நல்லா கும்மி அடிக்குது, அது மட்டும் நல்லா தெரிஞ்சுது.
சொர்ணம் என்ன பண்ணா? சொர்ணம் தான் எதை பேசிட்டான்னு ஊருக்குள்ள பேசிக்கிறவ. அவைய ஒன்றும் தப்பாலாம் சொல்லல. இத்தனை வருஷமா எதுக்கு உங்க பொண்டாட்டியை என் வீட்டுக்கு அனுப்பாம இருந்தீங்க? இப்பதானே தெரியுது. இந்த ஏதோ நாலு நாள் எங்க வீட்டுல வந்து இருந்துட்டானே உங்க அம்மா நெஞ்சு வலின்னு அடிக்குதானே தான் கேட்டாங்க. அவங்க கேட்டதுல என்ன தப்பு? யார் பக்கம் நியாயம் சொல்றதுன்னு எனக்கு தெரியல. நான் என்ன, நீ தான் முடிவு எடுத்துக்கணும். உங்க ஆத்தா வீடு முக்கியம்னா அங்கேயே இருந்துக்க, புருஷன் முக்கியம்னா இங்க வந்து நேரா பட்டுன்னு உன் மாமியா காலில் விழுந்துரு. அது தவிர வேற வழியே கிடையாது.
ஆ, ஏன் எதுக்கு மாமியா கல்ல விழணும்? பெத்த ஆத்தா வீட்டுக்கு போனா மாமியா கல்ல விழணுமா என்ன? அப்படி என்ன தப்பு பண்ணிடுச்சு? ஆ, இந்த அக்கா கேட்கறது நியாயம் தானே? கூட பிறந்த பொறப்பு கடக்கு உசுருக்கு போராடிக்கிட்டு அந்த பொறப்ப கூட போய் பார்க்கலன்னா என்ன புருஷங்காரரு?
நமக்கு தெரிஞ்சா போதுமாடி, அவருக்கு புத்தி இல்லையே.
புத்தி இல்லாமலாம் இல்ல, அவங்க ஆத்தா நல்லா சொல்லி கொடுக்குது அப்படிதான். ஏக்கா நான் சொல்றேன், நீ உன் அண்ணன் வீட்லயே இரு, அவரா வந்தா கூப்பிட்டா போ. அங்க இருக்கிறதா உனக்கும் நல்லது. உன் அண்ணன் மையன் நல்லா வளர்த்தியா வாட்டம் சாட்டமா இருக்கான். அப்படியே எப்படியாவது பேசி உன் மவளுக்கு கல்யாணம் பண்ற வழியை பாரு.
நெட்டப்பண்ணு இத்தனை நாளையே இன்னைக்கு கொடுத்த யோசனை தாண்டி நல்ல யோசனை. ஏக்கா ஆமா ஏக்கா, இந்தா இப்ப உன் ஆத்தா வீட்டுக்கு போறதுக்கு இம்புட்டு பேச்சு பேசுது உன் மாமியா. நாளைக்கு நீயும் உன் அண்ணன் குடும்பமும் சம்பந்தம் பண்ணிக்கிட்டா மூஞ்ச எங்க வச்சுக்குமா? கிழவிக்கு நல்ல செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கும்ல. ஆரியம் கை கூடுற வரைக்கும் உன் நாத்தனா காலை பிடிக்கிறது தான் உனக்கு நல்லது. புருஷங்களாம் கூட நாலு நாள் பல்ல பல்ல காட்டினா பொண்டாட்டி பின்னாடியே வந்துருவாங்க, புரியுதா?
புரிஞ்சிருக்கும் அக்காவுக்கு, புரிஞ்சிருக்கும். ஏக்கா இப்படி மூஞ்ச வச்சுக்காத, நல்லா இருக்காதே.
அட நீங்க வேற ஏண்டி, என் மாமியை கிழவி தங்க மாவளை எப்படியாவது என் மாமனுக்கு கட்டி வச்சிடணும் குறியா இருக்கு. இதுல நான் வேற போய் சம்மந்தம் பேசுறேன். நான் சம்மந்தம் புள்ளைய பெத்தது யாரு? நீ தானே. அப்ப நீ தான் முடிவு எடுக்கணும். பொண்ணு இப்பதான் பன்னெண்டாவதே படிக்குது, படிக்கட்டும் பாத்துக்கலாம். நேர நேரத்துக்கு எல்லாத்தையும் முடிச்சு வச்சாதான் நமக்கும் நல்லது, எல்லாத்துக்கும் நல்லது, புரிஞ்சுக்க. கலை வேற பாவம் ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டே இருந்தான். என்ன சொல்ல போறான்னு தெரியல.
ஹேய், என்ன எதுவுமே பேசாம அமைதியா வர? உங்ககிட்ட தனியா பேசதான் உங்க மாமா கிட்ட பர்மிஷன் வாங்கி உன்னை கார்ல கூப்பிட்டு போறேன்.
ப்ளீஸ் என்னை இங்கேயே இறக்கி விடுங்களேன்.
காலேஜுக்கு இன்னும் ரொம்ப தூரம் இருக்கு, இங்கேயே இறக்கி விட்டு நீ எப்படி போவ?
நான் கலை கூட போய்க்கிறேன்.
கலையா? அவன் கூட நீ போறதுக்காக நான் உங்க மாமா கிட்ட எல்லாம் கேட்டு உன்னை காலேஜுக்கு கூப்பிட்டு போறேன்.
நான் எப்பவும் கலை கூட தான் போவேன். நீங்க ஏன் அப்படியெல்லாம் பண்றீங்க? மாமா பேச்ச மீறி என்னால எதுவும் செய்ய முடியாது. அதனாலதான் உங்க கூட போக சரின்னு சொன்னேன். தயவு செஞ்சு இனிமே இப்படியெல்லாம் பண்ணாதீங்க. இங்க என்கிட்ட பேசுறது பழகுறதெல்லாம் கலைக்கு பிடிக்கல.
அவனுக்கு பிடிச்சதை எதுக்கு நான் செய்யணும்? உனக்கு பிடிக்கலன்னா சொல்லு.
எனக்கும் தான் பிடிக்கல. கலைக்கு எது பிடிக்குமோ அதான் எனக்கும் பிடிக்கும்.
அப்போ நீயும் அவனும்
ஹலோ, அவன் என் ஃப்ரெண்டு.
ரெண்டு தானே? அதுக்காக உன்கிட்ட யாரும் பேச கூட விட மாட்டானா?
நான் யாருக்கிட்டயும் பேசுனது கிடையாது. கலையை தவிர எனக்கு யாரையும் பிடிக்காது.
அப்போ உன்னை கல்யாணம் பண்ணிக்க போற பையனை?
கலைக்கு பிடிச்சாதான் அவங்களையும் எனக்கு பிடிக்கும்.
ஓ, அப்ப சுயபுத்தி இல்லாதவளா நீ? ஓகே ஓகே, அங்க ஓரமா இறக்கி விடுறேன்.
சும்மா அப்படியெல்லாம் பேசாதீங்க சரியா? இங்க பேசுறதே எனக்கு பிடிக்கல, அவ்வளவுதான்.
ஏய், உனக்கு பிடிக்கலன்னு சும்மா நடிக்காத. உனக்கு பிடிக்காமலாம் என் கூட வர்றதுக்கு ஒத்துக்கிட்ட.
அப்படிலாம் இல்ல. இன்னைக்கு பஸ் ஸ்டாப்ல நீங்க என்கிட்ட பேசுனதே கலைக்கு தெரிஞ்சு கலை ஒரு மாதிரி சொன்னான்.
என்ன சொன்னா? நீ அடிச்சிடுவேன்னு சொன்னானா, வெட்டிடுவேன்னு சொன்னானா, குத்திடுவேன்னு சொன்னானா? அந்த கருவா எனக்கு ஒரு நாள் வைக்கிறேன்.
ஹலோ, கலை அப்படியெல்லாம் பேசாதீங்க. அவன் என் ஃப்ரெண்டு.
சும்மா ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு ஓவரா பண்ணாதடி. எத்தனை நாளைக்கு ஃப்ரெண்டா இருப்பான்? லைஃப் லாங் ஃப்ரெண்டா இருந்துட முடியுமா?
கண்டிப்பா முடியும்.
அவ்வளவு ஸ்ட்ராங்கான ஃப்ரெண்ட்ஷிப்பா?
என் அம்மாவுக்கு அப்பாவுக்கு அடுத்து கலையை தான் ரொம்ப பிடிக்கும்.
அட்ரா. ம், அப்ப என்ன பிடிக்காதா?
ஹலோ,
சரி சரி சரி, கோபப்படாத கோபப்படாத. கோவத்துல கூட அழகா தாண்டி இருக்க முட்டை கண்ணி. பார், உனக்கு கலையை பிடிக்குதோ யாரை பிடிக்குதோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு பிடிச்ச பொருளை நான் யாருக்கும் விட்டு கொடுக்க விரும்ப மாட்டேன். அது மாதிரி எனக்கு பிடிச்சதை நான் அடையாமலும் விட மாட்டேன். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கேத்த மாதிரி நடந்துக்கோ. உன் கழுத்துல தாலி கட்டி உன்னைய பொண்டாட்டியாக்கா எனக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. நீ படிக்கிற பொண்ணு, நல்லா படி, ஓகேவா?
இன்னொரு முறை இப்படியெல்லாம் பேசுனீங்க என் மாமாட்ட சொல்லிடுவேன்.
<laughs> குழந்தை மாதிரி பேசுறடி.
என் வண்டியை நிறுத்துங்க, நான் இறங்குறேன், நிறுத்துங்க, இறக்கி விடுங்க என்ன.